நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்த சக்தி நாயக்கன்பாளையம் குடித்தெருவைச் சேர்ந்தவர் செந்தில்குமார், வயது நாற்பத்தைந்து, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். பெங்களூரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்தார். தற்போது வேலைக்கு செல்லாமல் வீட்டிலிருந்து வருகிறார். இன்று மதியம் பக்கத்து வீட்டிற்குள் கத்தியுடன் புகுந்தார். வீட்டிலிருந்த பத்து வயது சிறுமியை செந்தில்குமார் சரமாரியாக கத்தியால் குத்தினார். அதை செந்தில்குமாரின் தாயார் சம்பூர்ணம் பார்த்து அலறினார். தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த தங்கராசு மற்றும் முத்துவேல் ஆகியோர் செந்தில்குமாரை பிடிக்க ஓடி வந்தபோது அவர்களையும் கத்தியால் குத்திவிட்டு தப்பினார். மூவரையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். செந்தில்குமாரை கைது செய்ய கோரி உறவினர்கள் நெடுஞ்சாலையில் மறியல் செய்தனர். செந்தில்குமார் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீஸ் தரப்பில் கூறுவதை உறவினர்கள் ஏற்க மறுத்தனர். அவரை உடனே கைது செய்ய வலியுறுத்தினர். சிறுமியிடம் தவறாக நடக்க செந்தில்குமார் முயன்றதாகவும் அதை பெற்றோரிடம் சிறுமி கூறிவிடுவேன் என்றதால் செந்தில்குமார் சிறுமியை கத்தியால் குத்தியதாக உறவினர்கள் கூறினர்.
சைக்கோன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குங்க சார். சைக்கோவா இருந்தா சைக்கோவா இருந்தா அவங்க அம்மா உள்ளதான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா ரூம்குள்ள தான் இருக்கிறாங்க. அவங்க தம்பி வீட்டு குழந்தைங்க அங்க இருந்திருக்கிறாங்க சார். அவங்க யாருக்கும் துளி காயம் இல்லை. இந்த பொன் குழந்தைய மட்டும் வெட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான். அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார். சரிங்களா? அதே மாதிரி அங்கே உள்ள அவங்க அவங்க ஜாதியை சேர்ந்த யாரு மேலேயும் அவன் கை வைக்க கிடையாது. சரிங்களா? வெட்டுப்பட்டவங்க எல்லாருமே கூலிக்காரவங்க தான் வெட்டுப்பட்டிருக்கிறாங்க. அவன் வந்து எப்படிங்க சார் நீங்கள் சைக்கோன்னு சொல்லுவீங்க? எப்படி நூ சைக்கோன்னு சொல்ல முடியும்?
நீதி வேணும். உங்க உங்களை கேட்டு நாங்க கேட்கறோம். நீங்க தான் இதுக்கு போராட்டம், நீங்க தான் பார்த்து ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். அவனை வெளியே விடாதீங்க. தயவு செஞ்சு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க.
Tiruchengode R T O Suganthi, D S P Imayavarman, tahsildar Vijayakanth மற்றும் வருவாய் அலுவலர்கள் உறவினர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். செந்தில்குமார் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் கூறியதால் மறியல் முடிவுக்கு வந்தது. மறியலால் நாமக்கல் திருச்செங்கோடு நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது.